மதிப்பிற்குரிய தாளர் அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிவாணன் சார் நல்ல ஆசிரியர் மட்டுமல்ல, நல்ல மனிதரும் கூட. ஒரு பெயரிலே பல விஷயங்கள் இருக்கு. மதி என்றால் நான் மதிநுட்பம் வாய்ந்தவர். இன்னொன்று, அவர் பேரில் அறிவினை சொல்வது போலவே இருக்கும். எல்லோரையும் மதி அப்படின்றது மாதிரி அவர் எல்லாரையும் மதிக்கக்கூடியவர். அடுத்தது உணர்வுகள் உண்மையாக இருப்பார். உணர்வுகள் உண்மையாக இருக்க இருக்க அந்த உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவர்களை தேடி வந்து கொண்டே இருக்கும்னு பிரபஞ்சம் சொல்கிறது. அதன்படி பார்த்தீங்கன்னா அவர் எங்கள் ஸ்கூலில் வந்தார். அதற்கு பிறகு பதவி உயர்வு கிடைச்சது. அதற்கு பிறகு உணர்வுகள் மேலோங்க மேலோங்க புரட்டாசி ஒன்றியத்தில் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் ஆர்பியாக இருந்திருக்கார். ரிசோர்ஸ் பர்சனாக பல முறை இருந்திருக்கார். ஒரு முறை இல்லை, பல முறை இருந்திருக்கிறாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய மேடைகளில் ஏறி பேசியிருக்கிறாரு. மாணவர்களை பேச வச்சிருக்கார் மேடையில். அது ஒரு பெரிய விஷயம். இன்னும் அறுநூறு மேடைகளை அவர் வந்து சந்திச்சிருக்கிறாரு. அதுங்கிறது பெரிய சாதனை, சாதாரண விஷயம் கிடையாது. அறுநூறு என்பது ஒரு சாதாரணம் கிடையாது. அடுத்தது அந்த மேடை என்பது பார்த்தீங்கன்னா உயர்த்தி கட்டியிருப்பாங்க. ஏன் தெரியுமா? உய அந்த உயர்ந்த கருத்துக்களை பேசும் இடம். அதனால அந்த மேடையை உயர்த்தி கட்டியிருப்பாங்க. அதில் உயர்ந்த கருத்துக்களை நிறைய சொல்லியிருக்கிறாரு சாரு. அதற்கு பிறகு எங்களுடைய நட்பை பற்றி சொல்லியாக வேண்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நட்புகளாக நான் நல்ல நண்பர்களாக இருந்து வந்து வந்து கொண்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ள சண்டை வந்ததே கிடையாது. ஏன்னா அவர் கராத்தே மாஸ்டர் என்பதாலும் இல்லை, அது மட்டுமல்ல, என்னுடைய குணங்களை அவர் ஏற்றுக்கொண்டார், அவருடைய குணங்களை நான் ஏற்றுக்கொண்டேன். இதனால் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனை வருத்தமே கூட வந்தது கிடையாது இது நாள் வரைக்கும். இதை நீங்கள் உங்கள் குடும்ப உறவுகளில் நீங்கள் பின்பற்றி பார்க்கலாம்ங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது அவங்க ஃபேமிலியை பற்றி சொல்லியே ஆகணும். அவங்க ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குடும்பம். சாருடைய அரசியல்களுக்கெல்லாம் வலதுகரமாக இருக்கிறவங்க அவங்க துணைவியார். கணவன் கணவன் வெற்றிக்கு பின்னால் மனைவி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க முன்னாடியே இருப்பாங்க, வலது கை போல இருப்பாங்க சாருக்கு. அவர் கொரோனா ஒரு முறை கொரோனா பீரியடில் வந்து இந்த கபசுர குடிநீர் வந்து காய்ச்சி தன் சொந்த செலவிலே அவங்க திருநாங்கைய சிறுவங்களை எல்லாருக்கும் கொடுத்தாரு. திருவாரூர்ல கூட வந்து கொடுத்துட்டு போனார். எல்லாம் அந்த கொரோனா பீரியடில் பதுங்கி இருந்த நேரம் இல்லாமல். ஆனால் அவங்க ஃபேமிலியே சர்வீஸ் பண்ணாங்க. அதெல்லாம் மறக்கவே முடியாது. இன்னும் அவர் சாருக்கு ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் நிறையா திட்டங்கள் வச்சிருக்கிறாரு. அத்தனை திட்டங்களும் நிச்சயமாக வெற்றி அடையும் என்று ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.